இப்ப நம்ம பேசிக் Office Jobs பார்ப்போம். பேசிக் ஆபீஸ் ஜாப்ஸ்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். நிறைய பேர் சிஸ்டம் ஒர்க், ஆபீஸ் ஒர்க் கேட்டிருப்பீங்க, ஃப்ரெஷர் ஒர்க்கு, இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு இப்ப பார்க்க போலாம். என்டைஸ் கார்மெண்ட்ஸ் ஃப்ரெஷர் மேல் நல்லூர் பகுதி பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம். We like Fabtech fresher male கேக்குறாங்க, பங்களாதேஷ் பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து true man fashion fresher male பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து நிறைய ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருந்தீங்க, எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ் ரிசப்ஷனிஸ்ட் பத்தொன்பதாயிரம் சம்பளம், S Periyapalayam. Data entry female இருக்கு அதே நிறுவனம் பத்தொன்பதாயிரம் சம்பளம். எஸ்ஜேஎல்டி டெக்ஸ்டைல் சேல்ஸ் கேர்ள் கேக்குறாங்க, கருவம்பாளையம் இருபதாயிரம் சம்பளம். எஸ்எம் அசோசியேட்ஸ் இருபத்தி ஓராயிரம் சம்பளம். இப்போ நம்ம ஜிவிஎஸ்ல கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜிவிஎஸ்க்கு நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. ஒரு நாளைக்கு ஐநூறு காலுக்கு மேல வருது. இதுல வர்ற மிஸ்டு கால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு nine zero eight zero eight two nine six nine four, nine six two nine five two nine one two five, eight double two double zero zero nine two nine ஃபைவ்லேருந்து உங்களுக்கு கால் வரும். ஒன் ஃபிஃப்டி சர்வீஸ் சார்ஜ் வரும். ஆறு மாசம் வேலிடிட்டி இருக்கு. எக்கச்சக்கமான பேர் ஒன் ஃபிஃப்டி கட்டி தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் அதிக சம்பளத்துல வேலை வாய்ப்பு இன்னைக்கே கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.